தீர்மானத்தை வழிமொழிய வருகிறார்கள் அண்ணன் மணியரசன் அவர்கள்.
இந்த மக்கள் எழுச்சி கண்டன கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அருமை தோழர் ஆர் என் கே உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும், செவிமடுத்துக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வணக்கம். இன்றுடன் அந்த நிகழ்வு நடந்து முப்பது நாட்கள் ஆகின்றன. கடந்த மாதம் ஏழாம் தேதி வெள்ளப்பள்ளம் செல்லப்பன் கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது சிங்கள கப்பல் படையினரால் அடித்தே கொல்லப்பட்டான். நானூத்தி ஐம்பது பேருக்கு மேலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது புதுவிதமாக சிங்கள கடற்படையினர் அடித்துக் கொன்றார்கள். இது என்ன மாற்றம் என்று எண்ணிக்கொண்டிருந்த பொழுது எட்டப்பன் சிதம்பரம் சென்னைக்கு வந்து முதலமைச்சரை பார்த்து வெளியே வரும் பொழுது செய்தியாளர்கள் கேட்டார்கள், இதைப்போல் வெள்ளப்பள்ளம் செல்லப்பனை அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இனிமேல் சிங்கள கடற்படை தமிழக மீனவர்களை தாக்காது என்று சொன்னீர்கள், இப்பொழுது தாக்கியிருக்கிறார்களே என்று செய்தியாளர்கள் கேட்டார்கள். அவர் சொன்னார், எட்டப்பன் சிதம்பரம் சொன்னார், ஆமாம், நமக்கு அவர்கள் இனிமேல் சுட்டுக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதன் பொருள் என்ன? சுட்டுக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், அடித்துக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி கொடுக்கவில்லை. இதிலே ஒரு மீறல் நடந்திருக்கிறது என்று பின்னர் ஒட்டாக சொன்னார். ஆக வந்து தாக்கி அடித்துக் கொள்கிறார்கள். அடுத்து ரெண்டு நாள் கழித்து சிங்கள மீனவர்கள் தமிழ் மீனவர்களுடைய படகுகளில் வெடிகுண்டுகளை வீசினார்கள். வெடிகுண்டுகளை. புதுவிதமாக நடக்கிறது. நம்முடைய எல்லையில் வந்து, கடல் எல்லையில் வந்து சுட்டுக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதன் பொருள் என்ன? சுட்டுக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், அடித்துக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி கொடுக்கவில்லை. இதிலே ஒரு மீறல் நடந்திருக்கிறது என்று பின்னர் ஒட்டாக சொன்னார். ஆக வந்து தாக்கி அடித்துக் கொள்கிறார்கள். அடுத்து ரெண்டு நாள் கழித்து சிங்கள மீனவர்கள் தமிழ் மீனவர்களுடைய படகுகளில் வெடிகுண்டுகளை வீசினார்கள். வெடிகுண்டுகளை. புதுவிதமாக நடக்கிறது. நம்முடைய எல்லையில் வந்து, கடல் எல்லையில் வந்து தமிழக மீனவர்களுடைய படகுகளில் வெடிகுண்டுகளை சிங்கள மீனவர்கள் வீசுகிறார்கள்.
ஆக இந்த உத்திகளை எல்லாம் டில்லி ஏகாதிபத்தியம் சிங்கள அரசுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இப்படியெல்லாம் புதுவிதமாக தமிழர்களை அழிக்க வேண்டும் என்று. இதை கண்டித்து பத்தாம் தேதி நாம் தமிழர் இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அதிலே தோழர் சீமான் உணர்ச்சியோடு பேசியிருக்கிறார், உரிமை உணர்ச்சியோடு பேசியிருக்கிறார். அவரை சிறையில் அடைத்தார்கள். அவருடைய தோழர்களையும் சிறையில் அடைத்தார்கள். பதினாலாம் தேதி அண்ணன் வைகோ அவர்களும் ஐயா நெடுமாறன் அவர்களும் தலைமை தாங்கி இலங்கை தூதரகத்தை இழுத்து பூட்டும் போராட்டத்தை நடத்தினார்கள். அவர்களையும் சிறையில் அடைத்தார்கள், இருநூறு பேருக்கு மேலே. இதிலெல்லாம் என்ன பிரிவை போட்டார்கள்? நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ. இதன் பொருள் என்ன? சிங்கள இனத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் இடையே நிலவுகின்ற நல்லிணக்கத்தை கெடுத்து பகையை மூட்டிவிட்டார்கள். இதுதான் கருணாநிதி அரசு போட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு. சிங்கள இனத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் இடையே நிலவுகின்ற நல்லிணத்தை கெடுத்து பகை உணர்ச்சியை தூண்டிவிட்டார்கள். என்ன நல்லிணக்கம் நிலவுகிறது? இது ஏதோ அவசரப்பட்டு விவரம் விவரம் தெரியாமல் காவல்துறையினர் போட்ட ஒரு பிரிவு என்று கருதிவிடக் கூடாது. சிங்கள இனத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் நல்லுறவு நிலவுகிறது என்பது நீண்ட நாளைய கருணாநிதியின் தொடர்ந்த கருத்து. அயன்புரத்திலே சர்வைக்கியர் சிலையை திறந்து வைத்து பேசும் பொழுது கருணாநிதியைத்தான் சொன்னார். எல்லாம் முடிந்து ஒரு சுமூக நிலை இப்பொழுதுதான் ஏற்பட்டிருக்கிறது சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே இலங்கையில். அதை கெடுப்பதற்கு இங்கு சில பேர் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த கர்நாடக முதலமைச்சரை வைத்துக் கொண்டு கருணாநிதி பேசினார். என்ன நல்லுறவு அங்கே நடக்கிறது? இலங்கையிலே முள்வேலி முகாமுக்குள் அதன் பிறகு வெளியே வந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடிகளை உலக மன்றம், ஐநா மன்றம், மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் தோலுரித்து காட்டுகின்றன. இவர் நல்லுறவு நிலவுகிறது என்றார். பிறகு சட்டமன்றத்திலே பேசும்பொழுது சொன்னார், ராஜபக்சேயை கடுமையாக நீங்கள் திட்டினால் அவர் நம்முடைய மக்களை தாக்க மாட்டாரா? ஆக இதெல்லாம் காவல்துறையினர் தற்செயலாக அவசரப்பட்டு போட்ட பிரிவு அல்ல. கருணாநிதியின் அர்த்தத்தில் சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் நல்லுறவு நிலவுகிறது. உண்மைதான். சிங்கள மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து சென்னைக்கு பக்கத்திலே மீன் பிடிக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களை கைது செய்கிறார்கள். ஆந்திர பிரதேச எல்லையில் கைது செய்கிறார்கள். விசாகப்பட்டினத்தின் அருகே கைது செய்கிறார்கள். ஆந்திர பிரதேச எல்லையில் கைது செய்யக்கூடிய மீனவர்களை கூட கடலோர காவல் படை சென்னைக்குத்தான் கொண்டு வருகிறது. ஏன்? மாப்பிள்ளை உபச்சாரம் சிங்களர்களுக்கு சென்னையில் தான் கிடைக்கிறது.
ஆந்திராவுடைய விசாகப்பட்டினம் நீதிமன்றத்திலே நிறுத்தும் பொழுது அவர்கள் அதிகமாக அபராதம் போட்டு விட்டார்கள். விவரம் தெரியாமல் ஆந்திராவுடைய நீதிபதி அபராதம் அதிகமாக போட்டு விட்டார்கள். இந்திய அரசின் கடலோர காவல்படை விழித்துக் கொண்டு இந்த பூமி ஆகாது, கலைஞர் கருணாநிதி கோலோச்சுகின்ற பூமி தான் சிங்களர்களுக்கு சாதகமான பூமி என்று இங்கே வருகிறார்கள். மாப்பிள்ளை உபச்சாரம் தோழர்களே, அதிகாரிகளை நாம் குற்றம் சொல்வதற்கில்லை. மாப்பிள்ளை உபச்சாரம். நம்முடைய மீனவர்களுடைய படகுகளை தாக்கும் பொழுது மீன்களை கடலிலே முதலிலே கொட்டுகிறார்கள். இங்கே என்ன நடக்கிறது? மீன்களை பத்திரமாக கொண்டு வருகிறார்கள். அரசாங்கம் ஒரு குறைந்த விலைக்கு ஏலம் விடுகிறது. சிங்கள மீனவர்களினுடைய நிரந்தர முகவன் ஒருவன் அங்கே இருந்த அந்த மீனை அவனே ஏலம் எடுக்கிறான். மார்க்கெட்டிலே அதிகமாக விற்கிறான். சிங்களவர்களுக்கு இதனாலே மீன் இழப்பு கிடையாது. நம்முடைய மீனவருடைய மீன்களை கடலிலே வீசுகிறார்கள், வலைகளை கடலிலே வீசுகிறார்கள். சிங்கள மீனவன் பிடிக்கும் மீன் நல்ல விலைக்கு, லாப விலைக்கு விற்கப்பட்டு சிங்களனுக்கும் சிங்கள ஏஜென்ட்டுக்கும் போகிறது. இந்த ஏற்பாட்டை கலைஞர் கருணாநிதி அரசு செய்து கொடுக்கிறதா இல்லையா? மறுக்க முடியுமா? ஆக சிங்களர்களுக்கு ஒரு நல்ல நல்ல உறவு இங்கே நடக்கிறது கருணாநிதியால். அவருக்கும் சிங்களர்களுக்கும் நல்ல உறவு இருக்கிறது. அவர் குடும்பத்திற்கு என்னென்ன நிறுவனங்கள் இலங்கையில் இருக்கின்றனோ நமக்கு தெரியாது. அவருக்கு ராஜபக்சேயோடு நல்ல உறவு இருக்கிறது. ஆனால் தமிழ் இனத்திற்கு தீராத பகைதான் இருக்கிறதே தவிர எந்த காலத்திலும் நல்லுறவு கிடையாது. இந்தியாவையும் சிங்களனையும் தோற்கடிக்கும் வரை தமிழ் இனத்திற்கு அமைதி கிடையாது. இந்தியாவும் இலங்கையும் தமிழ் இனத்தை தோற்கடித்திருக்கிறது. இரண்டு பேரையும் சேர்த்து தோற்கடிக்கும் வரை நம்முடைய காயம் ஆறாது. நமக்கு என்ன நல்லுறவு? லட்சக்கணக்கான பேரை கொன்றார்கள். கடைசி மூன்று நாட்களில் ஐம்பதாயிரம் பேரை கொன்றார்கள். அவர்களோடு நமக்கு என்ன நல்லுறவு இருக்கிறது? நம்முடைய தோழர்கள் இலங்கை தூதரகத்தை இழுத்து பூட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். நியாயமான கோரிக்கை. ஆனால் அது நடக்காது. எப்பொழுது நடக்கும்? நுங்கம்பாக்கத்திலே உள்ள சாஸ்திரி பவனை இழுத்து பூட்டும் பொழுதுதான் இலங்கை தூதரகம் பூட்டப்படும். டில்லி ஏகாதிபத்தியத்தின் தமிழ்நாட்டு தலைமைச் செயலகம் போல் விளங்குவது சாஸ்திரி பவன். அதனால்தான் நம்முடைய ஈகி முத்துக்குமார் இளைஞன் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே போய் தீ குளித்தான். அது இந்திய ஏகாதிபத்தியத்தின் அடையாள சின்னம். சாஸ்திரி பவனை இழுத்து பூட்டும் பொழுதுதான் இலங்கை தூதரகத்தை இழுத்து பூட்ட முடியும். அதற்குத்தான் தமிழர்கள் அணியமாக வேண்டும்.
இதையெல்லாம் செய்கிறார். செம்மொழி மாநாட்டை பற்றி விமர்சித்தால் சிறை, துண்டறிக்கை போட்டால் சிறை, அடி உதை எல்லாம் செய்கிறார். நம்முடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள் கருணாநிதி சர்வாதிகாரியாக செயல்படுகிறார் என்று. கருணாநிதி சர்வாதிகாரியா? இல்லை. கருணாநிதியால் சர்வாதிகாரியாக இருக்க முடியாது. ஹிட்லரால் சர்வாதிகாரியாக இருக்க முடியும். அவன் ஓர் இறையாண்மை உள்ள அரசின் தலைவனாக விளங்கினான். முசோலினியால் ஒரு நாட்டில் சர்வாதிகாரியாக இருக்க முடியும். அவன் இறையாண்மை உள்ள ஒரு நாட்டின் தலைவனாக விளங்கினான், ஆட்சி தலைவனாக. கருணாநிதியார் ஒரு கங்காணி, டில்லி ஏகாதிபத்தியத்தின் கங்காணி. கங்காணிக்கு உள்ள கங்காணிக்குள்ள துடுக்குத்தனமும் கெடுபிடியும் முரட்டுத்தனமும் கருணாநிதியிடம் இருக்கிறதே தவிர கருணாநிதி ஒரு காலம் சர்வாதிகாரியாக முடியாது. ஏகாதிபத்தியம், இந்திய ஏகாதிபத்தியம் கொடுக்கின்ற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சர்வாதிகார ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார் கருணாநிதி. இந்தியாவிலேயே தன்னுடைய இன உரிமைக்காக, மாநில உரிமைக்காக, மொழி உரிமைக்காக போராடுகின்றவர்களை அதிகமாக சிறையில் அடைத்திருக்கும் ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். கர்நாடகத்திலே தமிழ்நாட்டு பேருந்துகள் கடைகளை எத்தனை தமிழன் கடைகளை கொளுத்தினாலும் எஃப் I R கிடையாது. இதே நம்முடைய தோழர் சாகுல் அமீர் சுபவீரபாண்டியன் பெங்களூரில் நடந்த ஐயா நெடுமாறன் அவர்களுடைய உலக தமிழ் பேரமைப்பு மாநாட்டிற்கு வந்தார்கள். ஒரு தானியோடு சிறு மோதல், சின்ன சேதம். அவருடைய வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கார், அதை உடைக்க போனார்கள். நட்டஈடு கேட்டார்கள். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட இருக்காது. ஐயாயிரம் தர்றா என்றார்கள், பத்தாயிரம் தருகிறேன் என்றார். மறுக்க மறுத்தார்கள். இருபதாயிரம் கொடுத்தால் கொடு, இல்லையே காரை கொளுத்துவோம். அது மட்டும் சொல்லவில்லை, நீ இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் காரை கொளுத்துவோம், கொங்கன் காரை கொளுத்தினால் கர்நாடகத்தில் எஃப் I R கிடையாது, உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். உண்டா இல்லையா? இதுதான் கர்நாடகம். தமிழின வெறியோடு பகையோடு நடக்கின்றவர்களை கூட அங்கே வழக்கு போட்டு உள்ளே தள்ளுவதில்லை. காவேரி கலகம் என்று சொன்னார்களே, பல பேர் கொல்லப்பட்டார்கள். ஒருவன் மீது கூட முன்னூத்தி ரெண்டு வழக்கு, கொலை வழக்கு கிடையாது. சொத்து சேத வழக்கு கூட கிடையாது. மராட்டியத்திலே அயல் மாநிலத்தவரை எதிர்த்து போராடுகிறார்கள். ராஜ் தாக்கரேயை ஒரு நாள் கைது செய்தார்கள். போகும்பொழுது அவர் வீட்டு நாய்க்கு டாட்டா காட்டிவிட்டு சென்றார். ஒரு விருந்தினர் மாளிகையிலே வைத்து எல்லாம் எழுதியவரை பிணையிலே விடுவதாக கொண்டு வந்து வீட்டிலே இறக்கி வைத்தார்கள். வரும்பொழுது நாய்க்கு சிரிப்பாக கையாட்டி கொண்டே வந்தார். படத்திலே காட்டினார்கள். மாநில உரிமைக்கு, மொழி உரிமைக்கு போராடுபவர்களை அந்த மாநிலத்தில் எல்லாம் சிறையிலே வைப்பதில்லை. ஆந்திராவிலே தெலுங்கானா போராட்டத்தை பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் தான் அந்த கொடுமை. ஏன் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை இங்கே நிலவுகிறது? என்ன அரசியல் சூழ்நிலை? ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இன துரோகத்தில் போட்டி போடுகின்ற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான்.
இரண்டு பேருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இன துரோகத்தில் வேற்றுமையே கிடையாது. இவ்வளவு உரிமை பறிப்பு நடக்கிறது. நம்முடைய தோழர் சீமானை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஆள் தூக்கி சட்டத்திலே போட்டுத்தார்களே. வைகோவின் நெடுமாறனை சிறையிலே அடைத்து ஆளுக்கு ஒரு பக்கமாக சிறையிலே தள்ள மிரட்டினார்களே. எதிர்கட்சி தலைவி ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டாமா? இந்த சம்பவங்களை எதிர்கட்சி தலைவி கண்டித்தது உண்டா? பிறகு என்ன கருணாநிதிக்கு ராஜபாட்டை போட்டு தருகிறார் ஜெயலலிதா. ஆளுங்கட்சிக்கு மூக்கணாங்கயிறாக இருக்க வேண்டிய ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவி இன விரோதமாக கருணாநிதி செயல்படுவதற்கு ராஜபாட்டையை போட்டு தருகிறார் ஜெயலலிதா. எனவே மற்ற சின்ன சின்ன கட்சிகளை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை கருணாநிதிக்கு. ராஜபாட்டையை போட்டு தருகிறார் ஜெயலலிதா. எனவே மற்ற சின்ன சின்ன கட்சிகளை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை கருணாநிதிக்கு. அறிக்கை விடுகிறார் கருணாநிதி ஜெயலலிதாவை கண்டித்து, ஈழத்தில் என்ன உனக்கு புதிதாக அக்கறை என்று. ஜெயலலிதா மறுபடி அறிக்கை கொடுக்கிறார், விடுதலை புலிகளை அழித்ததை நான் இன்றும் எதிர்க்கவில்லை. இந்த தமிழ்நாட்டில் எப்படி ஜனநாயகம் இருக்கும், இன உரிமைக்கான ஜனநாயகம் இருக்கும்? இரண்டு பெரிய கட்சிகள் இன துரோகம் செய்யும் பொழுது அந்த சூழ்நிலையை அவ்வப்பொழுது ஆட்சிக்கு வருகிறவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் நிலைமை. நம்முடைய சீமான் இங்கே நம்முடைய தமிழ் மீனவர்களை அங்கே தாக்கினால் இங்கே உள்ள சிங்கள மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்க மாட்டார்கள் என்று பேசினார். இது என்ன குற்றம்? பேச்சோடு நிறுத்துவதுதான் குற்றம். நாம் எல்லோருக்கும் வருங்காலம் அப்படித்தான் இருக்கும், வருங்காலம் அப்படித்தான் இருக்கும். பேச்சை எல்லாரும் செய்ய வேண்டும். ஒரு இயக்கத்துக்கு மட்டும் உள்ள உரிமை அல்ல, கடமை அல்ல. எல்லாருக்கும் உள்ள அந்த கடமை, தமிழனாக பிறந்த, தமிழச்சியாக பிறந்த அனைவருக்கும் உள்ள கடமை அது. திருப்பூரிலே திருப்பூரிலே மெரிடியன் என்ற ஒரு உள்ளாடை தொழிற்சாலை, மார்வாடி தொழிற்சாலை, அதில் அந்த அமைப்பின் நிறுவனத்தின் பொது மேலாளர் ஒரு சிங்களன். ஒரிசாக்காரர்கள் அதிக தொழிலாளிகள். நம்முடைய தமிழ் தொழிலாளிகளை அவர்கள் தாக்கி விட்டார்கள், காயப்படுத்தி விட்டார்கள். காவல்துறை கைது செய்யவில்லை. நம்முடைய இன உணர்வாளர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள், அவர்களை கைது செய்யுங்கள் என்று. அதை அவர்கள் அந்த அளவுக்காவது செய்தார்கள். ஆனால் இனிமேல் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப அடிக்க வேண்டும், திரும்ப தாக்க வேண்டும், பதிலடி கொடுக்க வேண்டும். இந்துஸ்தான் பல்கலைக்கழகம் என்று ஒரு பல்கலைக்கழகம், தனியார் கொள்ளைக்கழகம். வடநாட்டு மாணவர்கள் இங்கே அதிகமாக படிக்கிறார்கள். தமிழ் மாணவர்களை ஒரு அடித்தார்கள், போன ஆண்டு தாக்கினார்கள். காயம்பட்ட மாணவர்கள் மருத்துவமனையிலே கிடக்கிறார்கள்.
இதெல்லாம் என்ன, எங்கே போய் சேர்ப்பது? அவன் சென்னையிலே அடித்தால் திருநெல்வேலியிலே அதற்கு பதிலடி கொடுக்கலாம், தவறு இல்லை. இங்கேதான் வந்து கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திருநெல்வேலியிலே அடித்தால் சிதம்பரத்திலே பதிலடி கொடுக்கலாம், திருப்பூரிலே அடித்தால் கருப்பூரிலே பதிலடி கொடுக்கலாம். இந்த நிலைக்கு போகவில்லை என்றால் நம் இனத்தை பாதுகாக்க முடியாது. கலகம் செய்வது குற்றம் அல்ல. காந்தியடிகளே கலகம் செய்ய சொன்னார். அவர் தலைமையேற்று தொடக்க காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அரசு சட்டத்துக்கு கீழ்ப்படியாதே, அரசுக்கு வரி கொடுக்காதே, அலுவலகத்தை புறக்கணி, கல்வி நிலையங்களை புறக்கணி என்று சொன்னார். இது கலகம் அல்லாமல் வேறு என்ன? அவரை கைது செய்தார்கள். நீதிமன்றத்திலே அவர் சொன்னார், இதெல்லாம் நீங்கள் அரசை கவிழ்க்க செய்த சதி, செடிஷன். ஆம், ஓர் அரசு பேயாக மாறிவிட்டால் அதை கவிழ்ப்பது என்னுடைய கடமை என்று சொன்னார். If a state becomes a devil, sedition is my duty. நல்ல காந்தியவாதியா காந்தியவாதியான அன்பு தோழர் தமிழருவி மணியன் அவர்களுக்கும் இது நன்றாக தெரியும். எனவே காந்தியடிகளே சொன்னார், தமிழர்கள் இனி கலகம் செய்யாமல் தற்காப்பு தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அந்த நிலையைத்தான் இன்றைக்கு உருவாக்குகிறார்கள். தமிழ்நாடு போலீஸ் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது கருணாநிதியால்? சிங்கள படையினுடைய அவுட் போஸ்டாக மாற்றப்பட்டிருக்கிறது தோழர்களே. சிங்கள ராணுவத்தினுடைய அவுட் போஸ்ட் புறக்காவல் துறையாக தமிழ்நாடு காவல்துறையை மாற்றியிருக்கிறார். அதான் சீமானை கைது செய்தது, வைகோவை கைது செய்தது, நெடுமாறனை கைது செய்ததெல்லாம் அதுதான். சிங்களன் தமிழனை ஈழத்தில் கொல்லுவான், கடலில் கொல்லுவான், அதை எதிர்த்து நீ கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தால் கருணாநிதி உங்களை எல்லாம் கைது செய்வார். ராஜபக்சே இலாக்காவுடைய ஒரு அவுட் போஸ்ட் தமிழக காவல்துறை. இதை சகித்துக் கொண்டிருக்க வேண்டுமா? இதை பொறுத்துக் கொண்டிருக்க வேண்டுமா? எனவேதான் கூட்டங்கள் நடக்கட்டும், குறைவாக நடக்கட்டும், போராட்டங்கள் அதிகமாக நடக்கட்டும். அந்த நிலைதான் நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கும், கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கும். வாக்களிப்பது மட்டும் ஜனநாயகம் அல்ல, வாக்களிப்பது மட்டும் ஜனநாயகம் அல்ல. வாக்களிக்கும் உரிமையை ஏன் வைத்திருக்கிறார்கள்? விலை கொடுத்து வாங்கிவிட முடியும் என்ற நம்பிக்கையினால் வைத்திருக்கிறார்கள். இல்லையே அதையும் பறித்து விடுவார்கள். எனவே நாம் நம்முடைய உரிமைகளை மீட்க, தக்க வைக்க களத்திற்கு வர வேண்டும். கட்சி இருக்கலாம், இன உரிமை என்ற அடிப்படையில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய இக்கட்டான நேரம். இல்லையே தமிழ்நாட்டிலும் தமிழினம் அழிவை நோக்கி செல்லும். அந்த வகையில் களத்திலே போராடுவோம், பதிலடி கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த தீர்மானத்தை மீண்டும் வழிமொழிந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.